வணக்கம் மக்களே! இப்போ நாம் அமேசான் காட்டுக்குள்ளே தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட ஈஸியாக நம்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு, ஒரு காடு மாதிரி. ஏன் அப்படி காடாக இருக்குன்னா, ஃபுல்லாக கருவேப்பிலை செடி தான். அந்த இடம் ஃபுல்லாகவே கருவேப்பிலை செடி தான். அதுக்கு நடுவில் வந்து சில தேக்க மரம் வச்சுருக்கோம். அதுக்கு நடுவில் வந்து Lemon செடி வச்சுருக்கோம். அந்த Lemon வந்து இப்போ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இப்போ அந்த லெமனை தான் நம்ம பறிக்க வந்திருக்கோம். ஸோ Lemon பறிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கை வச்சாலே வந்து விழுந்துரும். அதுதான் வந்து ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்றதுக்கான அறிகுறி. அது எல்லாத்தையுமே வந்து பறித்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் Lemon மரத்துக்கு வந்து பஞ்சமே கிடையாது. நாலா பக்கட்டும் சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேப்ப மரமும் Lemon மரமும் நமக்கு இருக்கும். ஸோ இன்னும் அந்த இதில் வந்து நம்ம நிறைய மரங்கள் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த Lemon வந்து பயங்கர வாசமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த Lemon வந்து சைஸில் பெருசாகவும் இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். உங்கள் ஊரில் Lemon வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான், அமேசான் காட்டில் அறுவடை முடிந்து விட்டது. இப்போது இந்த பழத்தை எல்லாம் கொண்டு போய் ஜூஸு போட்டு நாங்கள் குடிக்க போகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நம்ம Manvasanai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.